நல்ல அருமையான ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு. 4XL நல்ல கிராண்டான tops கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வரும் 295 ரேட் தான். இந்த tops பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட் மாடல் டைப் வரும். கீழே full and full ivory colour பிரிண்ட்லேயே சேர்ந்து வந்துடும். கை அதே மாதிரி ஐவரி கலர் மேட்சிங்கில் வந்துடும். இந்த டாப்ஸ்லேயுமே உங்களுக்கு 4 கலர்ஸ் வரும். பார்க்குற tops இதுவுமே உங்களுக்கு 295லே வெஸ்டர்ன் ஸ்டைல் டாப்பு. உங்களுக்கு உல்டா காம்பினேஷன் கலர் மேட்சிங் வந்துடும். ஸ்கை ப்ளூவில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் மேட்சிங். 295 ரூபா ஃபுல் கிராண்டான tops. வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ எங்கே எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கடை, உங்களோட எல்லாருக்கும் கேட்குற கடை, எல்லாரும் ரொம்ப விரும்புகிற கடை தான் இன்றைக்கி MM Collectionல தான் மறுபடியும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம். ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு போது MM Collection உங்களுக்கு ஆடிக்கு என்ன ஆஃபர், என்ன ஸ்பெஷல் டிஃப்ரெண்ட்டான ஆஃபர் உங்களுக்கு கொண்டு வராங்க பார்த்தீங்கன்னா 350, 450, 550 வரை ஹோல்சேல் ரேட்டில் இருந்த tops எல்லாமே உங்களுக்கு இங்கே ஒரே ரேட்டில் வச்சுக்கிட்டு வரும் 295 ரூபா ஒரே ரேட்டில் உங்களுக்கு வந்து XL, XXL, 3XL, 4XL, 5XL size எல்லா சைஸ்லேயுமே உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் வரும். 295 ரூபாயில் நீங்கள் எதுனாலுமே எடுத்துக்கலாம். ஒரு வரும் ஃபுல்லாகவே செக்ஷனே வச்சுருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு எல்லா டாப்ஸுமே கலெக்ஷனுமே இருக்கும். ஏற்கனவே நீங்கள் அந்த tops 550, 450, 430, 520, 510 அந்த ரேஞ்சில் எல்லாம் எடுத்த டாப் எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு வரும் 295 ரூபாலே வச்சிருக்காங்க. வாங்க நம்ம கலெக்ஷன் பார்ப்போம். ஏன்னா வரும் பேசிக்கிட்டே இருந்தால் நீங்கள் சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நினைக்காதீங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்று கலெக்ஷன் காமிக்கும் போது உங்களுக்கே தெரிஞ்சிடும் என்ன அளவுக்கு சூப்பர் சூப்பரான நல்ல கிராண்டான tops வந்து நாங்கள் 295க்கு காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம XXL சைஸ்லேயே உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் XXL, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா XL வரும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3XL, 4XL, 5XL எல்லாமே உங்களுக்கு சைஸ் வரையாகவே ரேக்கில் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு நாவே கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க. அந்த கலெக்ஷன் பார்த்தா தான் உங்களுக்கே புரியும் அந்த tops அதே ரேட்டை இருக்கே இல்லையா, அப்போ தான் உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் பார்க்குற tops வந்து இதுவுமே வரும் 295 ரூபா ஃபுல் கிராண்டான tops. இதில் சைடில் வந்து ஒரு துப்பட்டா வேறு வந்துடும். அதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து ஸ்லீவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா ஜரி ஒர்க்கு. அதுக்கு நடுவில் வந்து இடுப்புக்கு உங்களுக்கு பெல்ட் வேறு தனியாக வந்துடும். பெல்ட் மாடல் இது இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடலு. இந்த ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் இருக்க வித் லைனிங்கோட உங்களுக்கு நல்லா கீழே வர லைனிங்கும் சேர்த்து வந்திருக்கு. இந்த பார்த்துக்கோங்க, கீழே வர லைனிங்கும் இருக்கு. அதே இதில் இந்த கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 கலர் சார்ட் வரும். வாடாமல்லி கலர் ஒன்று, ப்ளூ ஒன்று, மஸ்டர்ட் ஒன்று, நேவி ப்ளூ ஒன்று. மொத்தம் ஒவ்வொரு கட்டுக்குமே 4 4 பீஸ் தான் இதில் எல்லாமே. உங்களுக்கு ஒரு செட்டுமே நீங்கள் சிங்கிள் வேணும்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஒரு கட்டு என்ன பிடிச்சிருக்கு அந்த கட்டை அப்படியே எடுக்கணும். மற்றபடி டிசைன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த கட்டு வேணுமா, இது வேணுமா, அது வேணுமா, எதுனாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நான் காட்டுற கட்டு வேணும்னா அது கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு செட்டு தான் எடுக்க முடியும். ஒரு சிங்கிள் பீஸு, 2 பீஸ் அப்படிலாம் எடுக்க முடியாது. இல்லை இந்த டிசைனில் ஒன்று அந்த டிசைனில் ஒன்று அப்படிலாம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். என்ன டிசைன் பிடிச்சிருக்கு அந்த டிசைன் அப்படி கட்டு கட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதே ரேட் தான் வரும் 295 ரூபா. இது எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுற tops வந்து 295 வரும். 295 தான். இப்போ பார்த்த டாப்ஸில் வந்து நீட்டான உங்களுக்கு ஒரு பிளாக் டாப்பில் வந்து ஒயிட் கலரும் கோல்டன் கலர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அதிலே உங்களுக்கு நல்ல ஒயிட் கலர்லேயே த்ரெட் ஒர்க் இருக்குது. இந்த டாப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர் சார்ட் வரும். ரோஸ் ஒன்று, நேவி ப்ளூ ஒன்று, ப்ரௌன் கலர் ஒன்று, அப்புறம் பிளாக் ஒன்று. மொத்தம் 4 கலர்ஸ் இந்த டிசைனுக்கு வரும்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டுற டிசைன் வந்து வரும் 295ல. இது வந்து பிஸ்தா கிரீன் tops, பியூர் ரியான் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு full and full zardozi work. கீழேயும் அதே மாதிரி பார்டருக்கு ஃபுல் ஜர்தோசி ஒர்க்கு, அதே மாதிரி உங்களுக்கு ஸ்லீவுக்கும் அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு. இந்த டாப்ஸ்லேயுமே உங்களுக்கு அதே மாதிரி 4 கலர் சார்ட் வரும். பர்பிள் ஒன்று, ரோஸ் ஒன்று, மயில் ப்ளூ ஒன்று, அப்புறம் பிஸ்தா கிரீன் ஒன்று. மொத்தம் 4 கலர்ஸ் இந்த டிசைன்ஸ்க்கே வரும். இப்போ பார்க்குற டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பாப்கார்ன் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு நல்லா ஹெவி துணி. இதிலே பார்த்தீங்கன்னா இது வெஸ்டர்ன் ஸ்டைலில் வரும். ஃபுல் அம்ப்ரெல்லா கேரா நல்லா பெருசாகவே வந்துடும். அம்ப்ரெல்லா கட்டிங்கில் நீட்டான டிசைன்ஸ். இங்கே ஒரு உங்களுக்கு அழகான ஒரு ஸ்டோன் வேறு கொடுத்துருக்காங்க. இந்த டாப்போட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 கலர் சார்ட் இதுலேயும் வரும். இது வந்து உங்களுக்கு பிங்க் ஷேடு ஒன்று, ப்ரௌன் ஷேடு ஒன்று, க்ரீன் ஷேடு ஒன்று, அப்புறம் மஸ்டர்ட் ஷேடு ஒன்று. மொத்தம் 4 கலர் சார்ட் இந்த டிசைன்லேயே வரும். இப்போ நம்ம காட்டுறது எல்லா டாப்ஸுமே வரும் 295 தான். இது எல்லாமே உங்களுக்கு ஆடி தள்ளுபடிக்குள்ளே வர tops தான். இது ஒரு மாதம் ஸ்பெஷல் ஆஃபர் மட்டும்தான் இருக்குது. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கும். அதனாலே யார் யார் இந்த வீடியோ பார்க்குறீங்க வேகமாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணுங்கள். வேகமாக ஓடி MM கலெக்ஷனுக்கு வந்துடுங்க. ஏன்னா அப்புறமேட்டு ரொம்ப லேட்டாக வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இங்கே ஆஃபர் வந்து உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக்கு உள்ளே தான் வரும். அடுத்த மாதத்துக்கு அடுத்த வேறு ஸ்டாக் வரும், வேறு ஆஃபர் வரும். இப்போதைக்கு இந்த எல்லா ஐட்டமே உங்களுக்கு வரும் 295 ரூபா. இப்போ நான் காட்டுறது பார்த்தீங்கன்னா பியூர் ரியான் ஃபேப்ரிக்கில் ஹெவி துணி. நெக்குக்கு வந்து full and full sequence with embroidery work. அதே அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நல்லா ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது. கைக்கும் அதே மாதிரி full and full stone work இருக்குது. இந்த டாப்புமே உங்களுக்கு எல்லாமே வரும் 295 ரேட் தான். இதில் கலர் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் ஒன்று, நேவி ப்ளூ ஒன்று, மயில் கலர் ப்ளூ ஒன்று, ராமர் பச்சை ஒன்று. மொத்தம் 4 கலர்ஸ் இந்த டிசைன்ஸில் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு மெரூன் கலர் அழகாக ஒரு சாஃப்டான ஒரு பிரிண்டடு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நெக்கில் நீட்டான ஆரி ஒர்க்கு. இதுவுமே உங்களுக்கு வரும் 295 ரூபா தான். இப்போ ஒரு நம்ம காட்டுறது எல்லா சாம்பிள் தான் உங்களுக்கு பீஸ். இது போகவே இங்கே ரேக்கில் உங்களுக்கு நிறையா பீஸ் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு கட்லேயுமே இந்த மாதிரி 4 4 கலர் சார்ட் வரும். இதில் எதை எடுத்தாலும் உங்களுக்கு வரும் 295 தான். ஆனால் என்ன எடுக்கணும், உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இது மட்டும் தான். இதுலேயும் உங்களுக்கு 4 பீஸ் வரும். அந்த கட்டு அப்படி தான் எடுக்கணும். சிங்கிள் சிங்கிள் பீஸ் கிடையாது, இல்லை காம்போ ஆஃபர்லாம் கிடையாது. இது ஒன்று அது ஒன்று அது ஒன்றுலாம் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கு அந்த டிசைன் அப்படி கட்டோட எடுத்தால் தான் உங்களுக்கு இந்த ரேட் வரும். இது எல்லாமே உங்களுக்கு 450 to 550 ரேட்டோட ஹோல்சேல் ரேட் ஐட்டமு. இப்போ வந்து வரும் உங்களுக்கு ஆடி ஆஃபரில் கொடுக்குறனால வரும் 295 ரூபா ரேட்டு. இப்போ நீங்கள் நான் காமிக்கிற tops வந்து ஸ்டேட் உங்களுக்கு கோடு கோடான ஒரு டிசைன்ஸு. இதிலே நெக்குக்கு நீட்டான ஒரு இங்கே வந்து அழகாக ஒரு த்ரெட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா full and full gown model tops. பச்சை கலர்லேயே உங்களுக்கு ஐவரி கலர் காம்பினேஷன் சேர்த்து வருது. இந்த டாப்ஸ்லேயுமே அதே மாதிரி 4 கலர்ஸ் காம்பினேஷன் இருக்குது. தக்காளி பிங்க் ஒன்று வருது, மஸ்டர்ட் கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று, அப்புறம் இந்த க்ரீன் கலர் ஒன்று. மொத்தம் 4 கலர் இதுலேயே வரும். அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஃபுல் பார்டர் வச்ச டிசைன்ஸு.
ஒரு சூப்பர்பான டிசைன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நீட்டாக உங்களுக்கு இங்கே அழகாக ஒரு தனியாக ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க கோல்டு ஐவரி கலரில். இதே மாதிரி கீழேயும் நல்லா பெரிய பார்டர் ஐவரி கலரில், அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு நீட்டாக த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்லீவுக்கும் உங்களுக்கு அதே மாதிரி பார்டர் வித் த்ரெட் ஒர்க் இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இதெல்லாம். உங்களுக்கு நீங்கள் ஒரு பார்ட்டி வேறு ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போனால் கூட ரொம்ப சூப்பர்பான லுக் வரும். இதெல்லாம் நீங்கள் சிம்பிளான ஒரு கடைக்கு ஹோல்சேல் ரேட்லேயே உங்களுக்கு மினிமம் 495க்கு குறைஞ்சி கிடைக்காது. அதுவே உங்களுக்கு இப்போ வந்து வரும் 295 ரேட்டு தான். 295 ரூபாயில் இந்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு சேர்த்து தான் இருக்குது. இதில் உங்களுக்கு 550 வரை கலெக்ஷன் ஹோல்சேல் ரேட்டோட கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வரும் 295 ரேட்டில் தான் இப்போ உங்களுக்கு ஆடிக்கே ஒரு ஸ்பெஷலான ஆஃபரில் கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் நான் டாப்பே வச்ச வச்சே காட்டுறேன். எல்லாமே பாருங்கள், நீளமும் நல்லா கிராண்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா அம்ரெல்லா கட்டிங் டாப்ஸ்லேயே ஃபுல் நீளமான tops. இந்த ஐவரி கலர் சார்ட்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாகவே கோல்டன் ஐவரி பிரிண்ட் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா full work pure heavy rayon துணிலே. Colour chart பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான colour, blue colour shade, green colours, வெங்காயத்தோல் colour, அப்புறம் பச்சை கலர், மொத்தம் 4 கலர்ஸ் இந்த டிசைன்லேயே வரும். அடுத்து இந்த tops பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட், நல்லா சைனிங்கோட tops, ஃபுல் டிஜிட்டல் பிரிண்ட்ல ஃப்ரண்ட்டில் ஃபுல் பட்டன் மாடல் உங்களுக்கு டிசைன்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெல்ட் வர இடுப்புக்கே வந்துடும் தனியாக. இப்போ நம்ம காட்டுற டாப்ஸில் நிறைய டாப்ஸில் உங்களுக்கு தனியாக சேர்ந்து பெல்ட்டும் வருது. அப்போ பெல்ட் டிசைன் தான் இப்போட பேட்டர்னே உங்களுக்கு, அதனால தான் பெல்ட் டிசைனுமே அதிலேயே சேர்த்து வரும். இந்த டாப்ஸ்லேயுமே அதே மாதிரி 4 கலர் சார்ட் வரும். இதில் எப்படின்னா இந்த தக்காளி பிங்க் ஒன்று, ரோஸ் ஒன்று, அதே அதில் பர்பிள் கலர், கத்திரிப்பு கலர் ஒன்று, அப்புறம் பிங்க் கலர் ஒன்று, மொத்தம் 4 கலர்ஸ் ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா pure silk cotton fabric, pure silk நல்லா துணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நைஸான நல்லா சைனிங்கோட மெட்டீரியல். துணியும் ரொம்ப ஹெவி துணி. இதெல்லாம் 650க்கு குறைஞ்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஹோல்சேலில் இருக்காது. இந்த மாதிரி கலெக்ஷனுமே உங்களுக்கு இதெல்லாம் ஒரு ஷோரூமில் போய் எடுத்திங்கன்னா 1500 குறைஞ்சி இருக்காது. ரீட்டைல் ப்ரைஸ் 5 இப்போது அது 1550 வரை வரும். இதுவே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் பார்த்தீங்கன்னா வரும் 295 தான். இதில் இடுப்புக்கு வந்து ஒரு தனி பெல்ட்டும் வந்துடும். இதெல்லாம் ஒரு ரிசப்ஷனுக்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இதில் ஒத்து இருக்குது. துணியும் நல்லா ஹெவி துணி. இதில் கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா லைட் கலர் சார்ட் ஒன்று வரும், டார்க் கலர் சார்ட் ஒன்று வரும். 2 கலர் ஷேட் இதில் இருக்கும். இது லைட் கலர் சார்ட், இதே இதில் இது பார்த்தீங்கன்னா டார்க் கலர் சார்ட், பர்பிள் ஒன்று, ப்ளூ ஒன்று, பிங்க் ஒன்று, அப்புறம் நேவி ப்ளூ ஒன்று, டார்க் கலர் சார்ட். 2 கலர் மேட்சிங்கில் இதில் இருக்குது. இப்போ நான் காட்டுறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸு, பியூர் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்லேயே நைரா கட்டிங்லேயே ஆலியா கட்டிங். மேலே பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டிங் வந்துடும். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைரா கட்டிங் வந்துடும். நைரா கட்டிங்லேயே ஆலியா கட்டிங்கு வித் உங்களுக்கு வித் லைனிங்கோடு. கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரை உங்களுக்கு கீழே வரை உங்களுக்கு லைனிங்கும் கொடுத்துருக்காங்க. ஜார்ஜெட்லேயே நல்லா ஹெவி, ஃபுல் நெக்கில் நீட்டான அழகான ஒரு எம்ப்ராய்டரி இருக்குது. ஸ்லீவுக்கும் அதே மாதிரி எம்ப்ராய்டரி வந்துடும். கீழே பார்டர்லேயும் அதே மாதிரி எம்ப்ராய்டரி வந்துடும். இந்த டாப்ஸில் பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் எப்படின்னா பார்த்தீங்கன்னா இது பர்பிள் கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று, ராமர் ப்ளூ கலர் ஒன்று, தக்காளி பிங்க் ஒன்று. மொத்தம் 4 கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்க்குமே வரும். இதில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் வந்து XL இருக்குது, XXL இருக்குது, 3XL இருக்குது. உங்களுக்கு 3 சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இதே பார்த்து இன்னொரு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஜார்ஜெட் ஃபேப்ரிக் தான். ஜார்ஜெட்லேயே உங்களுக்கு இடுப்புக்கு பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வர்ற மாதிரி அட்ஜஸ்டபிள் எலாஸ்டிக் வந்துடும். நம்ம சைஸுக்கு பொறுத்து ஃபிட்டாக இங்கே வந்து நின்றுக்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு சேம் சாலும் சேம் மேட்சிங்கோட சாலும் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இதே இதில் வந்து மேட்சிங் சாலும் சேர்த்து வருது. உங்களுக்கு துப்பட்டா வித் tops வித் லைனிங்கோட கீழே வரை லைனிங் வரும். இதுவுமே உங்களுக்கு வரும் 295 தான், 4 கலர் சார்ட்டோட. இங்கே பார்க்குற எல்லா டிசைன்ஸுமே இது எல்லாமே என்ன கட்டு பார்த்தாலும் எல்லா கட்டுமே உங்களுக்கு வரும் ஒரு 295 தான். இந்த மாதிரி எல்லா ஒர்க் போட்டு tops தான். ஃபுல் கிராண்டான ஹெவி ஒர்க் டாப்பு. இதில் எந்த கட்டு பிடிச்சிருக்குன்னா நான் இப்போது உங்களுக்கு வீடியோவில் காமிச்ச தவறையுமே இங்கே tops நிறையா கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். இது எல்லாமே உங்களுக்கு வரும் 295 தான். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL அதுவுமே உங்களுக்கு அதே மாதிரி சைஸ் வரியாகவே அடுக்கியிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா XL to 5XL வரை tops எல்லாமே உங்களுக்கு எதை எடுத்தாலும் 295 ரேட் தான். எல்லா சைஸ்லேயுமே நிறையா ஹெவி ஹெவி கலெக்ஷன் எல்லா கிராண்டான tops வந்து 295லேயே போட்டிருக்காங்க. இப்போ 3XL 4XL சைஸோட கொஞ்சம் சாம்பிள் மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய tops வந்து XL வர்றதும் அதுலேயும் வரும். நிறைய வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா சைஸ்க்கு பொறுத்து வெரைட்டி கொஞ்சம் டிசைன் மாறும். ஆனால் எனக்கு துணி எல்லாமே ஹெவி, ஒர்க்கும் எல்லாமே நல்லா ஹெவி. இதெல்லாம் உங்களுக்கு 550க்கு மேலே வர tops இப்போ உங்களுக்கு வரும் 295 ரூபா. நல்லா நீளமான ஃபுல் கெவுனான் டாப்பு. கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா English colour chart, navy blue ஒன்று, பிஸ்தா க்ரீன் ஒன்று, மெரூன் ஒன்று, தக்காளி பிங்க் ஒன்று. மொத்தம் 4 கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்க்கு வரும். அடுத்து இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ரொம்ப சூப்பர்பான கலர்ஸு. லெமன் கோல்டன் கலர் வருது. இது கோல்டன் கலர்லேயே லெமன்ஸ் பச்சை சேர்த்து கலந்தனால உங்களுக்கு லெமன் கோல்டன் கலர்ஸு. இதில் நீட்டாக அழகாக ஜர்தோசி ஒர்க் இருக்குது உங்களுக்கு நெக்கில். கலர் சார்ட்டும் அதே மாதிரி ரொம்ப சூப்பர்பான கலர்ஸ். நேவி ப்ளூ ஒன்று, க்ரீன் ஒன்று, தக்காளி பிங்க் ஒன்று, அப்புறம் இந்து கலர் ஒன்று. அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்லேயே நல்லா சூப்பர்பான டிசைன்ஸு. இது வந்து பியூர் காட்டன் துணி உங்களுக்கு நல்லா ஃபுல் கவுன் மாடல் தான் எல்லா டாப்ஸுமே உங்களுக்கு சூப்பர்பான மேட்சிங்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் இந்த மாதிரி வந்துடும். எல்லோ கலர் ஒன்று, கிரே கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று, அப்புறம் இந்த க்ரீன் கலர் ஒன்று. மொத்தம் 4 கலர் சார்ட் இந்த டிசைன்ஸில் வரும். இதே இதில் வந்து லாங் கவுன் மாடல் டாப்பும் உங்களுக்கு இதே ரேட்லேயே சேர்த்தே வச்சுருக்காங்க. 295 தான் இதுவுமே. ஃபுல் பியூர் காட்டன்லேயே லாங் கவுன் டைப்பு, நல்லா அம்ரேலா கட்டிங் tops. சைடில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமும் வந்துடும். நெக்குக்கு அழகாக உங்களுக்கு ஒர்க் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு வரும் 295 தான். இதில் இந்த ஸ்கை ப்ளூவில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பான டிசைன்ஸ். இந்த டிசைன் பாருங்கள், பியூர் ரியான் காட்டனில் நல்லா நீட்டாக உங்களுக்கு நெக்கில் அழகாக சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது. கீழேயும் அதே மாதிரி அருமையான ஒரு டிசைன்ஸ்லேயே பைப்பிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பைப்பிங் வந்து கைக்கும் வருது. இந்த டிசைன்ஸுமே உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே கலர் சார்ட் நிறையாவே இருக்குது. இது எல்லாமே வரும் 295.
இந்த இப்போ நம்ம காட்டுற டிசைன் எல்லாமே 3XL, 4XL, 5XL தான். இந்த எல்லா சைஸ்லையுமே இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே 4 4 கலர் சார்ட் வர ஒவ்வொரு டிசைன்ஸு. இந்த ஒரு டிசைன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு க்ரீன் கலர்லேயுமே அருமையான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன்லேயே க்ரீன் கலர் காம்பினேஷன் தனியாக ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கு கொடுக்கும். இதில் வந்து க்ரீன் கலர் லெகின் போட்டிங்கன்னா மேட்சிங்காக வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு வந்து உங்களுக்கு ஒரு அட்ஜஸ்டபிள் கயிறு வேறு வந்துடும். 4 கலர் சார்ட் இந்த மாதிரி வந்துடும். பிங்க் கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று, அப்புறம் இந்த எல்லோ கலர் ஒன்று. மொத்தம் 4 கலர் சார்ட் இந்த டிசைன்ஸில் வரும். அடுத்து இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி டிசைன்ஸ்லேயே பியூர் ரியான் ஹெவி துணியில் வந்துடும். ஃபுல் அம்ரெல்லா கட்டிங் கவுன் மாடல்லே உங்களுக்கு கலம்கரி டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டாப்ஸ்லேயே மயிலும் யானும் மூணும் சேர்ந்து கலந்து வந்துடும் டிசைன்ஸு. இதோட கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐவேரி கலர்லேயே காம்பினேஷன் மாறும். இது மஸ்டர்ட் கலரு, க்ரீன் கலரு, இது பிங்க்கு, அப்புறம் இது மெரூன். 4 கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்க்குமே வரும். இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உல்டா காம்பினேஷன் கலர் மேட்சிங் வந்துடும். ஸ்கை ப்ளூவில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் மேட்சிங், அதே மாதிரி வந்து க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ மேட்சிங்கு. அப்புறம் இந்த க்ரீனில் பார்த்தீங்கன்னா தக்காளி பிங்க் மேட்சிங்கு, எல்லோ கலரில் வந்து ப்ளூ கலரு, அப்புறம் வந்து கனகாம்பரம் கலரில் வந்து க்ரீன் கலர் மேட்சிங். அந்த மாதிரி 4 கலர் மேட்சிங் வரும். நாலுமே உல்டா காம்பினேஷனோடு வரும். இப்போ நான் காட்டுறது வந்து பியூர் ரியான் ஹெவி துணிலே full and full sequence work. உங்களுக்கு நல்ல வெங்காயத்தோட கலரில் ஒரு tops, பியூர் ரியான் ஃபேப்ரிக்கு. இதுவுமே வரும் 295 தான். இதில் வந்து 4 கலர் சார்ட் வரும். வெங்காயத்தோலை ஒன்று, பிஸ்தா க்ரீன் ஒன்று, நேவி ப்ளூ ஒன்று, பிளாக் ஒன்று. 4 கலர் சார்ட் இந்த டிசைன்ஸில் வரும். இது எல்லா டாப்ஸுமே வந்து 4XL, 5XL, 3XL அவைலபிளாக இருக்குது. இந்த tops பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு நல்ல அம்ரெல்லா கட்டிங்கில் சூப்பர்பான tops, நீட்டாக உங்களுக்கு நெக்குக்கு அழகான ஒர்க்கு. இன்னொரு என்ன ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப்ஸ்லேயுமே உங்களுக்கு இந்த ரேட்லேயே தான் வச்சுருக்கோம். 295லேயே நல்ல கிராண்டான tops உங்களுக்கு ஃபீடிங் டாப்ஸ்லேயுமே வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மதர் ஃபீடிங் டாப் தான். இங்கே வந்து சைடில் உங்களுக்கு ஹிடன் ஜிப் ரெண்டு வந்துடும், ரெண்டு பக்கமே நல்லா கிராண்டாக உங்களுக்கு நெக் ஒர்க்கு. இப்போ தூரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் இருக்கிற மாதிரியே தெரியாது. ஏன்னா நல்லா கிராண்ட் ஹெவி லுக்கிலே டாப்லேயே வந்து உங்களுக்கு ஃபீடிங் tops வந்திருக்கு. இந்த மாதிரி டாப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கோல்டன் கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று, நேவி ப்ளூ ஒன்று, அப்புறம் தக்காளி சாரி குங்குமம் பிங்க் ஒன்று. மொத்தம் 4 கலர் சார்ட் இந்த டாப்ஸில் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப்ஸுக்குமே ரெண்டு தனியாக உங்களுக்கு ரெண்டு ரேக் பண்ணி வச்சுருக்காங்க. இதிலே கலெக்ஷன் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அப்போ உங்களுக்கு 295ல நார்மல் டாப்ஸுமே இருக்குது, அப்புறம் ஃபீடிங் டாப்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே ஒரே ஐட்டமே உங்களுக்கு ஒரே ரேட்டில் தான் வச்சுருக்கோம். அதனால் எல்லாமே உங்களுக்கு இது ஒரு தனி செக்ஷனே இருக்குது. எல்லா இடத்துலையுமே எங்கிட்டு பார்த்தாலும் நீங்கள் எந்த டாப்ஸில் கை வச்சா கூட எல்லாமே 295 ரூபா. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவில் காமிச்சது வரும் சாம்பிள் மட்டும் தான். இது போவே கலெக்ஷன் இங்கே நிறையாவே இருக்குது. அதில் ஏதாவது ஒரு கலெக்ஷன் பிடிச்சிச்சா, இல்லை ரெண்டு கலெக்ஷன் பிடிச்சிச்சா, இல்லை உங்களுக்கு மொத்தம் கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி வந்து MM கலெக்ஷனுக்கு வாங்க.
சப்போஸ் ரொம்ப தூரமாக இருக்கீங்க, வர முடியலன்னா நீங்கள் வீடியோ காலிங்லேயே தாராளமாக நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோ கால் பண்ணுறதுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பரில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன என்ன வெரைட்டி வேணும், எந்த ஊரில் இருக்கீங்க, அது எல்லாமே டீட்டெயிலாக அமிச்சிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக நம்ம கடையிலேருந்து கால் வரும். சும்மா ஹாயை போட்டுட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கான்டாக்ட் வராது. அதனால நீங்கள் டீட்டெயிலாக ஃபுல்லாக உங்களுக்கு என்ன என்ன வெரைட்டி பார்க்கணும், எந்த ஊரில் இருக்கீங்க, அதெல்லாம் கான்டாக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளும் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அப்புறமேட்டு வந்து சொல்லாதீங்க எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. அதனால வரும் ஹாயன்னு போட்டுட்டு விடாதீங்க. உங்களுக்கு வெரைட்டி என்ன என்ன பார்க்கணும் அது ஃபுல்லாக போட்டு அமிச்சாதான் நம்மளுக்கே புரியும். உங்களுக்கு கலெக்ஷன் வேணுமா, நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கு, அப்போ தான் எங்களுக்கும் புரியும். அதனால ஃபுல் டீட்டெயில் கொடுங்க. கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கொடுக்குற மாதிரி டீட்டெயில் வந்து ஃபுல்லாகவே போடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற tops இதுவுமே உங்களுக்கு 4XL டாப்ஸ்லேயே நல்ல அருமையான ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு. 4XL நல்ல கிராண்டான tops கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வரும் 295 ரேட் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து நீட்டாக உங்களுக்கு நல்லா அழகாக ஒரு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழேயும் நல்லா ஃபுல் வரையும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு tops பார்க்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த tops எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Full and full front and back ஃபுல்லாகவே கிராண்டான ஒர்க்கு. இந்த டாப்ஸில் பார்த்தீங்கன்னா 4 கலர் சார்ட் வரும். ரோஸ் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று, மஸ்டர்ட் கலர் ஒன்று, மொத்தம் 4 கலர் இந்த டிசைன்ஸில் வரும். அதே மாதிரி இது எல்லா டாப்ஸுமே இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே 3XL, 4XL, 5XL வரை வரும். இந்த tops பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட் மாடல் டைப் வரும். கீழே full and full ivory colour பிரிண்ட்லேயே சேர்ந்து வந்துடும். கை அதே மாதிரி ஐவரி கலர் மேட்சிங்கில் வந்துடும். இந்த டாப்ஸ்லேயுமே உங்களுக்கு 4 கலர்ஸ் வரும். நேவி ப்ளூ ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று, ஆரஞ்சு கலர் ஒன்று, அப்புறம் இது மயில் ப்ளூ கலர் ஒன்று. மொத்தம் 4 கலர்ஸ் இந்த டிசைன்ஸ்லேயுமே வரும். இந்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு 3XL, 4XL, 5XL. அப்போ நம்ம XL, XXL பார்த்த மாதிரி தான் உங்களுக்கு 3XL, 4XL, 5XLமே ரொம்ப சூப்பர் சூப்பரான நல்லா நீளமான tops, அம்ரெல்லா கட்டிங் தான் எல்லாமே. ரொம்ப கிராண்டான tops எல்லாமே உங்களுக்கு இதுவுமே அதே ரேட்லேயே போட்டிருக்கோம், 295 ரூபாயில். அதனால இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாகவே வந்துடுங்க. ஸ்டாக் வந்து லிமிட்டடாக தான் இருக்கும். அப்போது கடைசி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டாக் இருக்காது கையில், அந்த ஸ்டாக் காலி ஆயிரும். அதனாலே சொல்லிகிட்டே இருக்கேன், யார் யார் முன்னாடி வரீங்க அவங்க கைக்கு தான் இந்த ஸ்டாக் வரும். ஏன்னா இதில் சரக்கு வந்து லிமிட்டடாக தான் இருக்கும். இந்த எல்லா டாப்ஸுமே உங்களுக்கு வந்து வரும் 295 ரூபா தான். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோர்ஜெட் ஃபேப்ரிக்கில் ஃபுல் லைனிங்கோடு இங்கே பார்த்தீங்கன்னா நெக்கில் நீட்டான ஒரு கோல்டன் ஃபேப்ரிக்கில் மேட்சிங், அதே மாதிரி கீழேயும் பார்டர் வந்துடும். இந்த டாப்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கலர் சார்ட் வரும். க்ரீன் கலர் ஒன்று, பர்பிள் மெரூன் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று, அப்புறம் ப்ரௌன் கலர் ஒன்று. மொத்தம் 4 கலர்ஸ் இந்த டிசைன்ஸில் வரும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது ரியான் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் இங்கே வெஸ்டர்ன் ஸ்டைல் tops இதுவுமே 3XL வரை அவைலபிளாக இருக்குது. எந்த பாருங்கள் 3XL. இதுலேயே இப்போ உங்களுக்கு எலாஸ்டிக் இடுப்புக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே நெக்குக்கு நீட்டான அழகாக ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா நீளமாக நல்லா ஃபுல் லென்த் வரை இருக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியான ஒரு பார்டர் வேறு உங்களுக்கு இருக்குது. இந்த டாப்ஸுமே வரும் 295 தான். இதில் கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ ஒன்று, மயில் ப்ளூ ஒன்று, ரோஸ் கலர் ஒன்று, அந்த மாதிரி 4 கலர்ஸ் இந்த டிசைன்ஸ்லேயுமே வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு tops 2 டோன் ஃபேப்ரிக்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல நீட்டாக உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க்கோட சேர்த்து இருக்குது. இதுவுமே வரும் 295 ரேட்டு தான். அதே மாதிரி தான் இன்னும் tops பார்க்குறது, நம்ம என்ன tops டிசைன்ஸ் பார்க்குறோம் எல்லா டிசைன்ஸ் கலெக்ஷனுமே உங்களுக்கு வரும் 295 ரேட்டு தான். இப்போ பார்க்குற tops இதுவுமே உங்களுக்கு 295லேயே வெஸ்டர்ன் ஸ்டைல் டாப்பு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்த்தீங்கன்னா மேலே ஒரு தனி ஒரு இன்னரு, மேலே வந்து ஒரு கோட் மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இருக்குது. இதுவுமே வரும் 295 ரேட்டு தான். இந்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு ஆடிக்கு ஸ்பெஷல் உங்களுக்கு ஆஃபர்லேயே கொடுக்க போகிறோம். ப்ளூ கலர் ஒன்று, க்ரீன் ஒன்று, பிளாக் ஒன்று, மெரூன் ஒன்று, அந்த மாதிரி 4 கலர்ஸ் இந்த டிசைன்ஸில் இருக்குது. அடுத்து இது ஒரு tops பார்த்தீங்கன்னா பியூர் ரியான் துணியிலே உங்களுக்கு நல்ல கிராண்டான ஹெவி மெட்டீரியலு, நல்ல நீளமான tops. இது எல்லாமே வரும் 295 ரேட்டு தான். இந்த எல்லா கலெக்ஷனுமே மொதல் வந்து உங்களுக்கு 450, 470, 550, 520 அந்த மாதிரி கலெக்ஷன் ரேட்டோட எல்லா வெரைட்டியுமே இப்போ உங்களுக்கு ஒரே ரேட்டு தான். ஆடி ஆஃபர் 295 ரேட்டு, 295 ரூபாயில தான் இந்த எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. அது இப்போ நம்ம இன்னுமே காமிச்சிக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நாள் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எல்லா கலெக்ஷனுமே எதை எடுத்தாலும் 295 ரூபாயில தான் ஆடி தள்ளுபடிக்கு ஒரு தனியாக ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். அதனால இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வேகமாக ஓடி வந்துருங்க, வேகமாக இந்த கலெக்ஷன் வாங்கிக்கோங்க. ஏன்னா லேட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் வந்து இருக்காது. அதனால கண்டிப்பாக வேகமாக வாங்க. இப்போ இது உங்களுக்கு வீடியோ காட்டுறத ஸ்பெஷலான உங்களுக்கு இன்னும் தண்ணி ஆஃபர், அதுக்காண்டி தான் 295 ரூபாயில தான் இந்த எல்லா வெரைட்டி காமிச்சிருக்கோம். இது போவே நம்மகிட்ட எப்போவுமே இருக்கிற tops எனி டைம் இருக்குதா. 60 ரூபா இருக்குது, 70 ரூபா இருக்குது, 90 ரூபா, 80 ரூபா அந்த மாதிரி அந்த ரேட்டில் எனி டைம் நம்மகிட்ட எப்போவுமே அதிலே tops கலெக்ஷன் நிறையாவே இருக்கும். அதனால அது மட்டும் காமிக்காமல் இந்த வாட்டி இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது, அதுதான் உங்களுக்கு மெயினாக ஹெட்லைட்டாக காமிச்சிருக்கேன். இது மட்டும் தான் இருக்கேன்னு நினைக்காதீங்க. நம்மகிட்ட 60 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் tops இருக்குது, 65 ரூபா, 68 ரூபாலேருந்து லெகின்ஸ் ஸ்டார்டிங் இருக்குது, 21 ரூபாலேருந்து நம்மகிட்ட சால் துப்பட்டா ஸ்டார்டிங் இருக்குது. அதுக்கடுத்து sarees பார்த்தீங்கன்னா 140 ரூபாலேருந்து நம்மகிட்ட sarees கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நைட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 ரூபா, 80 ரூபாலேருந்து நம்மகிட்ட நைட்டி கலெக்ஷனுமே அவைலபிளாக இருக்குது. அதை போக அடுத்து அடுத்து வெரைட்டிக்கு பொறுத்து உங்களுக்கு குவாலிட்டினா என்ன எடுப்பீங்க, அதுக்கு பொறுத்து ரேட் மாறிக்கிட்டே இருக்கும். வணக்கம், நன்றி.